Hello friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் நாளைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து வெளியாகுது. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் வெளியாக உள்ள திரையரங்கு பட்டியல் இந்த வீடியோவில் வந்து பார்த்துலாம். ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வீடியோ வந்து உருவாக்கியிருக்கேன். இந்தமாரி வீடியோ ஒரு சில பேர்த்துக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். தேட்டர் நேம் மற்றும் அந்த ஊர் பேர் சொல்லி போகிறது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு நம்ம சென்னை, அதேமாரி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தாம்பரம், திருவள்ளூர் சைடில் இருக்கிற தியேட்டரே வந்து 100க்கும் மேலே வந்து திரையரங்கில் வந்து வெளியாகுது. எங்கெங்கெல்லாம் வெளியாகுதோ அந்த திரையரங்கோட பேர் ப்ளஸ் அந்த ஊர் பேர் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக வந்து சொல்கிறேன். ஸோ கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சென்னையில் உள்ள சத்தியம் மற்றும் எஸ்கேப், தேவி, சங்கம், ஐநாக்ஸ் மயிலாப்பூர், உட்லேண்டு, அதேமாரி ஈகா, பிவிஆர், பிளாசோ, கமலா, கமலா சினிமா மிகப்பெரிய ஒரு சினிமா. ஸோ வடபழனியில் ஏஜிஎஸ் டி நகரில், அதேமாரி Perambur S2, Bharat, I Dreams, Krishnaveni, Mahalakshmi, Velachery INOX, அதேமாரி அசோக் நகர், காசி டால்கீஸு, பெரும்பாக்கம் மீராஜ், அதேமாரி Velachery PVR, Pallavaram PVR, Red Hills PVR, ECR PVR, airport PVR,
Anna Nagar PVR VR mall, அதேமாரி Villivakkam AGS cinema, OMR AGS cinema, Maduravoyal AGS, national INOX, Marina INOX, ECR Mayajaal cinema, அதேமாரி செம்பரம்பாக்கம் EVP, OMR Cinepolis, அதேமாரி Injambakkam Vijay park, Adyar Ganapathi Ram cinemas, அதேமாரி தியாகராஜா S2. So நம்ம அம்பத்தூர் ராக்கி மற்றும் முருகன், அதே போல் கோயம்பேடு ரோகிணி மிக முக்கியமான திரையரங்கு, குரோம்பேட் வெற்றி மிக முக்கியமான திரையரங்கு, கொளத்தூர் கங்கா, அனகாபுத்தூர் வேல்கோ மற்றும் கணேஷ் இரண்டு திரையரங்குகள் வந்து வெளியாகுது. போரூர் GK cinemas, Tambaram வித்யா, அதேமாரி விருகம்பாக்கம் ஸ்ரீ தேவி கருமாரி, ஸோ பல்லாவரம் ஜனாதா, அதேமாரி காஞ்சிபுரத்தில் உள்ள பாபு, அருணா, கார்த்திகேயன், பாலசுப்ரமணியம் 4 பெரிய திரையரங்குகளும் ரிலீஸ் ஆகுது, 4 காட்சிகள். அதேமாரி ஸோ உள்ளாகரம் குமரன், ஸோ அதேமாரி பரங்கிமலை ஜோதி, செங்கல்பட்டில் SRK லதாலே வந்து வெளியாகுது. அதேமாரி சித்தலப்பாக்கம் வரதராஜா, பூந்தமல்லியில் இருக்கிற சுந்தர், விக்னேஸ்வரா, பகவதி 3 திரையரங்குகளும் வந்து வெளியாகுது. ரெட்ஹில்ஸில் உள்ள ஸ்ரீ ராதா மூவி பார்க்கு, மணலில் உள்ள மீனாட்சி, ஆவடியில் உள்ள மீனாட்சி, அதேமாரி மப்பேடோ AVK cinemas, அதேமாரி ஸோ நம்ம திருவள்ளூரில் MM தியேட்ரு, ராக்கி தியேட்டர்லேயும் வந்து வெளியாகுது. மாமண்டூரில் C3 சினிமாஸில் வெளியாகுது. மீஞ்சூரில் மணிலையும் வந்து வெளியாகுது கூலி திரைப்படம். திருவொற்றியூரில் MSM திரையரங்கு, அதேமாரி ஒடியன்மணி திரையரங்குலையும் வந்து ரிலீஸ் ஆகுது. அடுத்த திருநின்றவூர் வேலா சினிமாவில் வெளியாகுது. திருக்கரக்குன்றம் ஸ்ரீ புவனேஸ்வரி திரையரங்கு, மாதர்பாக்கம்ல சக்தி சினிமாஸில் வெளியாகுது. மூலக்கடை ஸ்ரீ சண்முகா, பட்டாபிராம் VR திரையரங்கு, செய்யூர் ஜெயந்தி, அதேமாரி ஸோ உத்திரமேரூர் ஜெயலட்சுமி, நாங்கநல்லூர் வெற்றிவேல் சினிமா, அதேமாரி கண்ணப்பா படப்பையில் உள்ள கண்ணப்பாவில் வந்து வெளியாகுது. மதுரதங்கம்ல வந்து காயத்ரி மற்றும் RK சினிமாவில் வந்து வெளியாகுது. கூடுவாஞ்சேரியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திரையரங்கில் வந்து வெளியாகுது. அதேமாரி திருத்தணியில் கோல்டன் மற்றும் துர்காவில் வெளியாகுது கூலி திரைப்படம். திருப்போரூரில் அருள் முருகா திரையரங்கில் வெளியாகுது. அதேமாரி திருவலங்காடில் மெட்ரோ சினிமாவில் வெளியாகுது. அதேமாரி மாம்பதி பூங்கா சினிமாவில் வந்து வெளியாகுது. அதேமாரி சிவசக்தி, லக்ஷ்மி பாலா, கிரீன் சினிமா மொத்தம் 3 பாடியில் வந்து வெளியாகுது. ஸோ மேடவாக்கம் குமரனில் வந்து வெளியாகுது. அதேமாதிரி அச்சரப்பாக்கம் பாலாஜி சினிமாவில் வெளியாகுது. கும்மிடிப்பூண்டியில் உள்ள கணபதி சினிமாவில் வெளியாகுது. மற்றும் பெரியபாளையம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாவில் வந்து வெளியாகுது. கிட்டத்தட்ட 100 திரையரங்கு சென்னை மற்றும் திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் வந்து வெளியாகுது கூலி திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக
திருநெல்வேலி, தூத்துக்குடி சைடு திரையரங்கு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு திருநெல்வேலி, அதாவது நெல்லைன்னு சொல்லுவாங்க, ராம் முத்துராம் மல்டிப்ளெக்ஸு, அதேமாரி பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸு, அலங்கார், பாம்பே, செந்தில்வேல்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது. தூத்துக்குடியில் உள்ள பெரிசன் பிளாசா, பாலகிருஷ்ணா, அதேமாரி கிளியோபட்ரா, கோவில்பட்டியில் உள்ள சத்யபாமா லக்ஷ்மியில் வந்து வெளியாகுது. தென்காசியில் பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுது. பத்மம்னு ரிலீஸ் ஆகுது. அம்பை பாலாஜி கல்யாணியில் வந்து ரிலீஸ் ஆகுது. சங்கரன் கோயில் கீதாலயாவில் வந்து ரிலீஸ் ஆகுது. புளியங்குடி எஸ்எஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸ் மற்றும் மீனாட்சியில் வந்து வெளியாகுது. சுரண்டையில் உள்ள கவிதை நடராஜில் வந்து வெளியாகுது. ஆத்தூர் பிஎஸ்என் சினிமாவில் வெளியாகுது. சாத்தான்குளம் லக்ஷ்மியில் வெளியாகுது. அலங்குளம் வந்து டிவிபி மல்டிப்ளெக்ஸில் வெளியாகுது. கடையம் நியூ பாம்பேயில் வெளியாகுது. களக்காடு ஹேமாவில் வெளியாகுது. அதேமாரி ஆறுமுகநேரி தங்கம் சினிமாவில் வெளியாகுது. திருச்செந்தூர் கிருஷ்ணாவில் வெளியாகுது. வள்ளியூர் சித்ராவில் வெளியாகுது. காவல் கிணறு சக்கரவர்த்தியில் வந்து வெளியாகுது. நாகர்கோயில் பிவிபி மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுது. ராஜேஷில் வெளியாகுது. கார்த்திகையில் வெளியாகுது. அதேமாரி ஸோ பனிச்சமூடு யமுனாவில் ரிலீஸ் ஆகுது. மாத்தாண்டம் ஆனந்தில் வெளியாகுது. அதேமாரி குளித்துறை லக்ஷ்மியில் வெளியாகுது. வெள்ளிச்சந்தை ராமாவில் வந்து வெளியாகுது கூலி திரைப்படம். அண்ட் அடுத்த திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, அரியலூர் சைடு வந்து திரையரங்கு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து திருச்சி எல்ஏ சினிமாஸில் வெளியாகுது. சோனா மீனா சினிமாவில் வந்து வெளியாகுது. மெகா ஸ்டாரில் வெளியாகுது. ரம்பாவில் வந்து வெளியாகுது. காவேரி சினிமாலையும் வந்து வெளியாகுது. மரியம் சினிமாலையும் வந்து வெளியாகுது. மூர்த்தி ட்ரெயின் சினிமாலையும் வந்து வெளியாகுது. திருவெறும்பூர் சாந்தி சினிமாவில் வந்து வெளியாகுது. பிளாக் சினிமாலையும் வெளியாகுது. அரியங்பக்கம் சரோஜா சினிமாவில் வெளியாகுது. தஞ்சாவூர் வெற்றியில் வந்து வெளியாகுது. இ ஸ்கொயர்லேயும் வந்து வெளியாகுது. விஜயாவில் வெளியாகுது. அதேமாரி ஸோ பிரேம் சினிமாஸ்லேயும் வந்து வெளியாகுது. கும்பகோணம் காசி கலையரங்கத்தில் வந்து வெளியாகுது கூலி திரைப்படம். ஸோ வாசூலியே வந்து வெளியாகுது. அதேமாரி கார்த்திக் லோட்ஸ் வெளியாகுது. கரூர் அஜந்தா சினிமாவில் வந்து வெளியாகுது. கலையரங்கத்துலேயும் வந்து வெளியாகுது. தின்னப்பாளையும் வந்து வெளியாகுது. புதுக்கோட்டை ஆர்கேபியில் வெளியாகுது. விஜய் சினிமாலையும் வந்து வெளியாகுது. சாந்தி சினிமாலையும் வந்து வெளியாகுது. வெஸ்ட் சினிமாலையும் வந்து வெளியாகுது. புதுக்கோட்டையில் பட்டுக்கோட்டை ஐயா சினிமாவில் வந்து வெளியாகுது. அதேமாரி அன்னபூர்ணா சினிமாலையும் வந்து வெளியாகுது. காரைக்கால் எல்ஏ சினிமாஸில் வெளியாகுது. நாகப்பட்டினம் பாண்டியன் சினிமாவில் வெளியாகுது. மயிலாடுதுறை எல்ஏ சினிமாஸில் வெளியாகுது. விஜயா சினிமாவில் வந்து வெளியாகுது. திருவாரூர் ஸோ தைலம்மை திரையரங்குலையும் வந்து வெளியாகுது. மன்னார்குடி எல்ஏ சினிமாஸ்லேயும் வந்து வெளியாகுது. பெரம்பூர் எல்ஏ சினிமாஸ்லேயும் வெளியாகுது. ராஜா திரையரங்குலையும் வெளியாகுது. துறையூர் எல்ஏ சினிமாஸ்லேயும் வந்து வெளியாகுது. ஜெயங்கொண்டான் ஜிஆர் பேலஸ் திரையரங்குலையும் வந்து வெளியாகுது. வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ சண்முகம் திரையரங்கில் வெளியாகுது. குளித்தலை சண்முகால வெளியாகுது. ஸோ பொன்னாரஸ்தி அலங்கார் சினிமாலையும் வெளியாகுது. அதேமாதிரி வால்குடி அன்பு சினிமாவில் வந்து வெளியாகுது. அடுத்து மணப்பாறை உதயம் திரையரங்கில் வந்து வெளியாகுது. அருவாக்குறிச்சி மக்கள் சினிமாஸில் வெளியாகுது.
காட்டாப்புத்தூர் செந்தில் திரையரங்கில் வந்து வெளியாகுது. திருத்துறைப்பூண்டி விஜயலா திரையரங்கில் வந்து வெளியாகுது நம்ம கூலி திரைப்படம். அதே போல் விரலிமலை ஜோதி திரையரங்கு, பேரணம் விஸ்வலக்ஷ்மி, அதேமாதிரி அறந்தாங்கி சுபா சினிமா விஎஸ் திரையரங்கில் வெளியாகுது. அரியலூர் மகா சக்தி திரையரங்கில் வெளியாகுது. பாபநாசம் சக்தி சினிமாஸு, அதேமாரி பாப்பநாடு தேனசுகி சினிமாஸில் வந்து வெளியாகுது. ஒரு சில ஊரோட பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தப்பாக வந்து சொல்லிருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க, ஏன்னா ஸ்பீடாக வந்து சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தா வந்து கடலூர் பாண்டி சைடில் இருக்கிற திரையரங்கு பார்த்தலாம். கடலூர் PVR we ஸ்கொயரில் வந்து வெளியாகுது. கிருஷ்ணாலயா, வேல்முருகன், கமலம், நியூ சினிமா எல்லா திரையரங்கும் வெளியாகுது. அதேமாரி சிதம்பரத்தில் வடுகநாதன், லேனா மாரியப்பா, விழுப்புரத்தில் உள்ள ஜனாத் கல்யாண், கல்யாண் டிஎல்எக்ஸ் எல்லாத்தையும் வெளியாகுது. பண்ருட்டி புவனேஸ்வரி ஜெயராமு சரவணனில் வெளியாகுது. விருந்தாச்சலம் ஜெய்சாய் கிருஷ்ணா, திட்டக்குடி பெரியசாமி, பொன்னாடம் ராஜா பேலஸ், சின்ன சேலம் செங்குந்தர் ராஜ ராஜேஸ்வரி, புவனகிரி ரங்கராஜா, அதேமாரி வடலூர் முருகா, நெல்லிக்குப்பம் ஸோ விஜயா, திருக்கோயிலூர் ஸ்ரீனிவாசா, ஈஸ்வரி தேவி, திண்டிவனம் கண்ணையா, வெற்றி மீனாட்சி ரோகிணியில் வெளியாகுது. செஞ்சி செல்வி பாலசரவணா சரவணாவில் வெளியாகுது. பாக்கம் சண்முகால வந்து வெளியாகுது. வில்லியனூர் அசோக்கில் வெளியாகுது. அதேமாரி விக்கிரவாண்டி காசியம்மாள், சங்கராபுரம் NVNல வெளியாகுது. உளுந்தூர்பேட்டை நாராயணா, தியாகதுர்கம் PSK, Sethiyathoppu Vasavi, so Karikalambakkam Divya, அதேமாரி நம்ம கொத்தம்பாக்கம் SS cinema, Kandamangalam Venkateswara, Thirukkanur Sudha Saraswathi, Kalapet Jaya, Panamalai Ayyappa, அதேமாரி நடுவிரைப்பட்டு ராஜால வெளியாகுது. நெய்வேலி ஸ்ரீ நிதிரத்னா, அதேமாரி ரங்கா மகாலட்சுமி 3 திரையரங்கில் வந்து வெளியாகுது. கள்ளக்குறிச்சி ராஜா மகாலட்சுமி வந்து வெளியாகுது. பாண்டிச்சேரியில் உள்ள தி சினிமாஸு மற்றும் சண்முகா மற்றும் முருகா மற்றும் ரத்னா, ராஜா, ஜீவா, பாலாஜின்னு கிட்டத்தட்ட ஒரு 8 திரையரங்கு மேலே வந்து ரிலீஸ் ஆகுது. அடுத்த சேலம் மாவட்டம் திரையரங்கு பார்த்தலாம். சேலம் ஐநாக்ஸு, அதேமாரி கைலாக்ஸு, KG Gowri, KS திரையரங்கு, ஸ்ரீ ராஜ சபரி திரையரங்கு, ஜெயா திரையரங்கு, பச்சையம்மாள் திரையரங்குலையும் வந்து வெளியாகுது. கருப்பூர் ராஜம் சினிமா, அதேமாரி ஓசூர் ஸ்ரீ மஞ்சுநாதா, தருமபுரி GM திரையரங்கு, ஸ்ரீ ஹரி திரையரங்கு, ஆனந்த் திரையரங்கு, சந்தோஷ் திரையரங்கு, ஆத்தூர் KS திரையரங்கு, அதேமாரி ஸ்ரீ கேசவன் திரையரங்கு, கிருஷ்ணவேணி சாந்தி திரையரங்கு, நயன்தாரா திரையரங்கு, குமாரபாளையம் RAS திரையரங்கு, ஸ்ரீ ராஜம் திரையரங்கு. அடுத்ததாக பள்ளிப்பாளையம் ஜெயலட்சுமி, அதேமாரி ராயல் திரையரங்குலையும் ரிலீஸ் ஆகுது. விக்ரம் திரையரங்குலையும் ரிலீஸ் ஆகுது. ராசிபுரம் தேவி, ஊத்தங்கரை ஸ்ரீ கணேசா திரையரங்கு, திருமகள் திரையரங்கு, சாந்தி திரையரங்கு, அதேமாரி காரிமங்கலம் ஸ்ரீ ராஜம் திரையரங்கு மற்றும் ரம்யா திரையரங்கு, அதேமாரி காவேரிப்பட்டணம் சரோஜினி திரையரங்குல வந்து வெளியாகுது. பரமத்தி வேலூர் அபிராமி திரையரங்கு, ஓமலூர் தங்கம், அதேமாரி ஸோ ஜலகண்டபுரம் ஸ்ரீ சென்றாம்பிகை செந்தில் 2 திரையரங்கு வந்து வெளியாகுது. கொளத்தூர் ஸ்ரீ சினிமாஸு, மேட்டூர் கற்பகம் திரையரங்கு, ஸ்ரீ லக்ஷ்மி திரையரங்கு, கம்பைநல்லூர் TMS, அதேமாரி ராயங்கோட்டை காமராஜன், எடப்பாடி கலையரங்கு திரையரங்கம், அதேமாரி பொன்னாகரம் ராம் பாலாஜி, ஏரியூர் சைந்தமு, அதேமாரி எரும்பட்டி மீனா, வலசையூர் ஆனந்தா, அதேமாரி ஸோ நம்ம தம்மம்பட்டி ராஜா நடராஜா திரையரங்கு, ஸோ நாகவல்லி ஸ்ரீ பாலசுப்ரமணியா திரையரங்கு, அதேமாரி வெண்ணெய்தூர் ஸ்ரீ பாலசுப்ரமணியா திரையரங்கு, ஆட்டையாம்பட்டி சந்திரா திரையரங்கு, அதேமாரி மல்ல சமுத்திரம் MNK திரையரங்கு, சோழ சீரமணி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திரையரங்கு, அதேமாரி ஸோ நாமகிரிப்பேட்டை RS, so Pommiyootti Kavitha திரையரங்கில் வந்து வெளியாகுது. அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்தை பார்த்தலாம். மதுரையில் உள்ள தேட்டர் நேம் மட்டும் சொல்கிறேன், ஊர் பேர் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக மதுரைக்காரங்க தேட்டர் பேரை சொன்னாலே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மதுரை வெற்றியில் வெளியாகுது. அதேமாரி இன்னொரு வெற்றி திரையரங்குலையும் வந்து வெளியாகுது. கோபுரம் சினிமாலேயும் வந்து வெளியாகுது, ஐநாக்ஸில் வெளியாகுது, ரேடியன்ஸில் வெளியாகுது, மிட்லாண்டில் வெளியாகுது, சினி பிரியாவில் வெளியாகுது, குருவில் வெளியாகுது, அதேமாரி தங்கிரிகளில் வெளியாகுது. ஸோ தமிழ் ஜெயாவில் வெளியாகுது, APR ஜெயமில் வெளியாகுது, அண்ணாமலை வெளியாகுது, சண்முகாவில் வெளியாகுது, சக்தியில் வெளியாகுது, சோலைமலையில் வெளியாகுது, அதேமாரி கணேஷில் வெளியாகுது, ஜான் பழனியில் வெளியாகுது. ஸோ அதேமாரி வந்து தேனி வெற்றி, அதேமாரி பழனியில் உள்ள ரேவதி, மாரிசு, வள்ளுவர், சினி வள்ளுவர், அதேமாரி ஒட்டன்சத்திரம் அருணா, காரைக்குடி பாண்டியன் சினிமா, சத்தியன் திரையரங்கு, நடராஜன் திரையரங்கு, அதேமாரி ராஜபாளையம் மீனாட்சி, ரேடியன்ஸ், ஜெய ஆனந்த் திரையரங்கு வெளியாகுது. அதே போல் ராம்நாத் உள்ள டி சினிமா, ஜெகனு, ரமேஷ், சினி லான்ச்லேயும் வந்து வெளியாகுது. அதேமாரி கம்பம் தம்பீஸு, யுவராஜா, தேவிபாலா சினி ஸ்கொயர்லேயும் வந்து வெளியாகுது.
அதே போல் போடி வெற்றி திரையரங்கு, ஆரா திரையரங்கு, ஜீவன் திரையரங்கு வெளியாகுது. விருதுநகர் ராஜலட்சுமி திரையரங்கு, அருப்புக்கோட்டை கிளாஸ் மேக்ஸு, அதேமாரி குயின்ஸ் ரத்னவேல் திரையரங்கு, தமிழ்மணி திரையரங்கு வெளியாகுது. சிவகாசி கணேஷ் திரையரங்கு மற்றும் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திரையரங்கு வெளியாகுது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ரேவதி திரையரங்கு, தெய்வம் திரையரங்கு, அதேமாரி தேவக்கோட்டை அருணா திரையரங்கு, அதேமாரி திருமங்கலம் பானு திரையரங்கு, பெரியகுளம் லக்கி திரையரங்கு, பார்வதி திரையரங்கு, வத்தலக்கூண்டு பரிமளம் திரையரங்கு, கோவிந்தசாமி திரையரங்கு, அதேமாரி சின்னமன்னூர் பொன்னுசாமி திரையரங்கு, பரத் திரையரங்கு, சிவகங்கை JP திரையரங்கு, உசிலம்பட்டி பொன்னுசாமி திரையரங்கு, அதேமாரி மலையாண்டி திரையரங்கு, ஸோ கூடலூர் வேல்முருகன் STB 2 திரையரங்குகள் வெளியாகுது. பண்ணைப்புரம் தியாகராஜா திரையரங்கு, கொடைக்கானலில் உள்ள வெள்ளையப்பா திரையரங்கு, ஸோ அதேமாரி வேடச்சந்தூர் தியாகராஜா திரையரங்கு, எம் கள்ளிப்பட்டி ஸோ பழனியப்பா திரையரங்கு, அதேமாரி பாலமேடு பத்திரகாளியம்மன் திரையரங்கு, சாத்தூர் நியூ தனலட்சுமியிலே வந்து வெளியாகுது. அதே போல் நாகர்கோயில் உள்ள ராஜேஷ், அதேமாரி ஸ்ரீ கார்த்திகை PVP 3 திரையரங்குகள் வந்து வெளியாகுது. அதேமாரி மார்த்தாண்டம் ஆனந்த் திரையரங்கு வந்து வெளியாகுது. பச்சரமுடும் யமுனா திரையரங்கு, அதேமாரி வெள்ளிச்சந்தை ஸ்ரீ ராமா திரையரங்கு வெளியாகுது நம்ம கூலி திரைப்படம். ஸோ இதில் எல்லா மாவட்டங்கள் மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூரை சுற்றியுள்ள திருப்பூர், ஈரோடு, ஸோ மேட்டுப்பாளையம், ஊட்டி கூட சரி, ஸோ இந்த ஒரு திரையரங்கு பட்டியல் மட்டும் நமக்கு வந்து கிடைக்கல. சப்போஸ் போஸ்டர், அஃபிஷியல் போஸ்டர் கிடைச்சா எந்தெந்த திரையரங்கு அப்படின்ற அந்த போஸ்டரை வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். இப்போ சொன்ன எல்லா திரையரங்கும் அஃபீஷியலாக வந்து இன்றைக்கி பேப்பர் போஸ்ட்டில் உள்ள திரையரங்கு தான் வந்து நான் படிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வீடியோ வந்து ஸோ ரஜினி ரசிகர்களுக்கும் காமனாக சினிமா ஃபேன்ஸ் ரசிகர்களுக்கும் வந்து ஸோ இந்த வீடியோ வந்து உருவாக்கி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.